ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சந்தியா ராகவ் Serial Review பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம கிஷோர் அமெரிக்கா இருந்து இந்தியா வந்துடுறாங்க. ஸோ நம்ம மாயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ கிஷோர் மாயா கிட்ட வந்து, சரிம்மா ஒரு பையனை காதலிக்கிறேன்னு சொன்னியே, அந்த லக்கி பாய் யாரு அப்படின்னு கேட்டதும், வேற யாரும் இல்லைப்பா சீனு தான் அப்படின்னு சொன்னதும் கிஷோர் அதிர்ச்சி ஆகிறாங்க. என்னம்மா அது, ஏற்கனவே கிஷோருக்கும் அந்த சீனுவுக்கும் சாருவுக்கும் வந்து நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது பாதி கல்யாணமே முடிஞ்சிருச்சு. நீ என்னன்னா சீனுவை லவ் பண்றேன்னு சொல்ற, இது தப்பு இல்லையாமா? இங்க பாருங்கப்பா, சீனு வந்து காதலிக்கிற பொண்ணே நான் தான், சீனுவுக்கும் சாருவோ கொஞ்சம் கூட பிடிக்காது அப்படின்னு சொன்னதும் கிஷோர் அதிர்ச்சி ஆறாங்க. என்னம்மா சொல்ற? ஆமாப்பா, எப்படியாச்சும் நீங்க தான் இதை பத்தி ரகுராம் பெரியப்பா கிட்ட சொல்லி சீனுவை எனக்கு மாப்பிள்ளை பேசி கட்டி வைக்கணும் அப்படின்னு சொன்னதும், கவலைப்படாதம்மா, நீ ஒரு விஷயத்த ஆசைப்பட்டு கேட்டிருக்க, அதை உன் அப்பா கண்டிப்பா நீ செஞ்சு நிறைவேற்றிட்டு தான் போவான் அப்படின்னு அந்த இடத்துல கிஷோர் வந்து வாக்கு கொடுக்குறாங்க. மாயா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்க பார்த்தோம்னா மறுநாள் காலையில எல்லாருமே ஒண்ணு கூடி இருக்காங்க. நான் எல்லார்கிட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொன்னதும், சொல்லுங்க என்ன விஷயம் அப்படின்னு ஜானகி கேட்குறாங்க. இங்க பாருங்க, எல்லாம் நல்ல விஷயம்தான். என் பொண்ணுக்கு இப்போ கல்யாண வயசு வந்துருச்சு, அவளுக்கு நான் மாப்பிள்ளை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. என்னென்ன ஊருக்கு வந்து நேற்று தான், அதுக்குள்ள எப்படி நீங்க மாப்பிள்ளை பார்த்தீங்க? ஆமா மாப்பிள்ளை என்ன அமெரிக்காவா இந்தியாவா அப்படின்னு ரகுராமன் ஜானகியும் கேட்குறாங்க. இல்ல இந்த ஊர்ல தான் மாப்பிள்ளை இருக்காரு அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. அப்போ மாயாவுக்கு அந்த மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கா? ஆமா மாப்பிள்ளைக்கும் மாயாவை பிடிச்சிருக்கு, மாயாவுக்கும் மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. எங்களுக்கு புரியலையே. நான் புரியுற மாதிரியே சொல்றேன், நான் மாப்பிள்ளைன்னு சொன்னது சீனுவை தான், சீனுவை தான் என் பொண்ணு மாயாவுக்கும் மாப்பிள்ளை கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் பேரதிர்ச்சி ஆறாங்க. கிஷோர் என்ன பேசிட்டு இருக்கீங்க, எல்லாம் தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கீங்களா? சீனுவுக்கும் சாருவுக்கும் பாதி கல்யாணமே முடிஞ்சிருச்சு, ஆமா முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கீங்க, ஏன் சின்ன வயசு பசங்க மனசுல இப்படி ஆசையை வளர்க்குறீங்கிற மாதிரி ஒட்டுமொத்த குடும்பமும் கிஷோருக்கு எதிர்ப்பா திரும்பிடுறாங்க. அப்ப எல்லாரும் கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. நம்ம சீனோட அம்மா அப்பாலாம் அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி. ஆனா சீனோட அப்பாவுக்கு வந்து மாயாவை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல விருப்பமா இருக்கும். அவங்க எதுவும் பேசாம அமைதியா இருக்காங்க. இங்க பாருங்க, இவ்வளவு நேரமும் ஜானகிக்கு தெரிஞ்ச சொந்தங்கிறபடியே தான் அமைதியா இருந்துட்டு இருக்கேன், இல்லைன்னா அவள் தான் நம்ம பிறகு மனுஷனாவே நடந்துக்க மாட்டேங்கிற மாதிரி ரகுராம் சத்தம் போட்டதும், இங்க பாருங்க இப்ப என்ன ஆச்சுங்க, ஏன் இப்படி சத்தம் போடுறீங்க? சீனுவுக்கும் மாயாவுக்கும் நிச்சயதார்த்தம் தானே ஆகியிருக்கு, இன்னும் கல்யாணம் ஆக இல்லை. ஆனா சீனு மனசுல யார் இருக்கான்னு ஒரு வார்த்தை யாராச்சும் கேட்டீங்களா அப்படின்னு கேட்டதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. சீனு மனசுல சாரு மட்டும்தான் இருக்கா, என்னடா சீனு பாத்துட்டு இருக்க, சொல்லுடா, உன் மனசுல சாரு தானே இருக்கா அப்படின்னு சீனுவோட அம்மா கேட்டதும் சீனு அமைதியா இருக்காங்க. எல்லாரும் கேக்குறாங்கல்ல சீனு சொல்லுங்கிற மாதிரி கேட்டதும் எப்படி சொல்லுவாரு மாப்பிள்ளை, ஏன்னா அவர் மனசுல இருக்கிறது மாயாவாச்சு. ஒரு விஷயம் தெரியுமா, நீங்க சாருவை நிச்சயம் பண்றதுக்கு முன்னாடியே சீனு மாப்பிள்ளை காதலிச்சது எங்க மாயாவை தான். இருந்தாலும் எங்க உங்க கௌரவம் உங்க சொல்ல வந்து மீறக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் வேற வழி இல்லாம சாருவை கல்யாணம் பண்றதுக்கு மாப்பிள்ளை ஒத்துக்கொண்டாரு அப்படின்னு நம்ம கிஷோர் சொன்னது எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. இல்ல சீனு அப்படிப்பட்ட பையன் கிடையாது, சீனு அவர் சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டதும் ஆமாங்க கிஷோர் சொல்றது எல்லாமே உண்மை அப்படின்னு ஜானகி சொல்றாங்க. ஜானகி என்ன சொல்றா? ஆமாங்க இந்த விஷயம் எனக்கு 2 நாளைக்கு முந்தி தான் தெரிஞ்சுக்கு, இதை எப்படியாச்சும் உங்ககிட்ட நான் எடுத்து சொல்லி புரிய வைக்கணும்னு தான் இருந்தேன், அதுக்குள்ள அவங்களே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னதும் சீனு இதை ஏன் முன்கூட்டியே நீ எங்க கிட்ட சொல்லலைங்கிற மாதிரி ரகுராம் கேட்டதும் மாமா என்ன மன்னிச்சிருங்க மாமா, உங்க பேச்சு மீறி என்னால எதுவுமே பண்ண முடியல. சரி இப்போ மாயா அப்பா வந்து கேட்கலாட்டி என்ன பண்ணிருப்ப, எனக்கு உங்க கௌரவம் தான் முக்கியம் மாமா, வேற வழி இல்லாம நான் சாரு கழுத்திலே தாலி கட்டிருப்பேன் அப்படின்னு சொன்னதும் ரகுராம் சீனு கன்னத்திலே அடிக்கிறாங்க. இப்ப நான் இதை எதுக்கு அடிச்சேன் தெரியுமா, ஒரு வார்த்தை நான் மாயாவை காதலிக்கிறேன்னு சொல்லிக்க அன்னைக்கே உனக்கு மாயாவுக்கு நாங்க நிச்சயம் பண்ணி வச்சிருப்போம், இன்னைக்கு வேற ஒரு பொண்ணு கூட நிச்சயமான பிறகு மாயாவை காதலிக்கிறேன்னா என்ன சீனு அர்த்தம், இங்க பாரு நீ ரொம்ப தப்பு பண்ணிட்ட சீனு அப்படின்னு ரகுராம் வந்து செமையா சத்தம் போடுறாங்க. இன்னொரு பக்கம் சார் வந்து அழுதுட்டு இருக்காங்க. என்னென்ன இங்கெல்லாம் நடக்குது, முடியாதுன்னு இந்த மாயா வந்ததுல இருந்து இந்த வீட்டுல அடுத்தடுத்த குழப்பம் தான் நடக்குது அப்படின்னதும் கொஞ்சம் அமைதியாரு பார்வதி, நடந்தது நடந்து போச்சு, கல்யாணத்துக்கு முன்னாடியாச்சு இவங்க உண்மையை சொன்னாங்களே, அதனால சாருசீனி கல்யாணம் நடக்கிறதுல இனி அர்த்தமே கிடையாது, இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாம், இனி கல்யாணம் மாயாவுக்கும் சீனுவுக்கு தான் நடக்கணுங்கிற மாதிரி ரகுராம் அதிரடியான முடிவெடுப்பாங்க. இப்படித்தான் வரக்கூடிய கதைக்களத்தை கொண்டு போக வாய்ப்புகள் இருக்கு.